கியா கியா குருவி நானே கியா கியா கியா, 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 சிறகொடிந்த குருவி நானே கியா கியா கியா. பனை மரமே பனை மரமே சிறிய குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? பனை மரமே பனை மரமே சிறிய குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? சிறகொடிந்த குருவியே நான் தரமாட்டேன், சிறகொடிந்த குருவியே நான் தரமாட்டேன். கியா கியா குருவி நான் கியா கியா கியா, கியா கியா குருவி நான் கியா கியா கியா. தென்னை மரமே தென்னை மரமே சிறிய குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தென்னை மரமே தென்னை மரமே சிறிய குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? சிறகொடிந்த குருவியே நான் தரமாட்டேன், சிறகொடிந்த குருவியே நான் தரமாட்டேன். கியா கியா குருவி நான் கியா கியா கியா, கியா கியா குருவி நான் கியா கியா கியா. மாமரமே மாமரமே சிறிய குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? மாமரமே மாமரமே சிறிய குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? சிறகொடிந்த குருவியே நான் தரமாட்டேன், சிறகொடிந்த குருவியே நான் தரமாட்டேன். கியா கியா குருவி நானே கியா கியா கியா, கியா கியா குருவி நானே கியா கியா கியா. ஆலமரமே ஆலமரமே சிறிய குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? ஆலமரமே ஆலமரமே சிறிய குருவி நான், மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? சிறகொடிந்த குருவியே நான் தருகிறேன், சீக்கிரமாய் கூடு கட்டி சுகமாய் வாழ்வாயே. சிறகொடிந்த குருவியே நான் தருகிறேன், சீக்கிரமாய் கூடு கட்டி சுகமாய் வாழ்வாயே. சிறிய குருவி கூடு கட்டி முடித்த உடனே, பெருமழையும் காற்றும் இடியும் வந்ததுடனே, சிறிய குருவி கூடு கட்டி முடித்தவுடனே பெருமழையும் காற்றும் இடியும் வந்ததுடனே பனை மரம் இடி விழுந்து பட்டு போனது. மாமரம் வேரோடே சாய்ந்து விட்டது. தென்னை மரம் இரண்டாக ஒடிந்து விட்டது. ஆலமரம் சுகமாக வாழ்ந்து வந்தது. பனை மரம் இடி விழுந்து பட்டு போனது. மாமரம் வேரோடே சாய்ந்து விட்டது. தென்னை மரம் இரண்டாக ஒடிந்து விட்டது. ஆலமரம் சுகமாக வாழ்ந்து வந்தது. கஷ்டப்பட்டோர்க்கு உதவி செய்தால் கடவுள் காப்பாரே. என்ன கெட்ட யாவரையும் மறந்து விடுவோம். கஷ்டப்பட்டோர்க்கு உதவி செய்தால் கடவுள் காப்பாரே. என்ன கெட்ட யாவரையும் மறந்து விடுவோம், நாம் மறந்து விடுவோம்.